நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ராஜோட சமையலுங்க. ராஜேஸ்வரி சும்மாவே சும்மா சமையல்ல கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கின்னு இருக்காங்க உலக அளவுல. இப்போ அவங்க செய்யற சமையலை சாப்பிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் மெய் சிலுந்து போக போறாங்க. அப்படி என்னடா சமையல், அப்படி சுவையா மனமா, எல்லாரும் மெய் சிலுந்து போயிடுறாங்க. அப்படி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சோத்துல உப்பு, குழம்புல காரம், என்னடா மேட்சிங், வாவ்! இந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. வாயில வச்சுதான் அப்படியே சும்மா வாயில எச்சு ஊறுதுங்க. என்னடா அவ்வளோ டேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேஸ்ட்டுக்கு எச்சு ஊறலைங்க, காரி துப்புறதுக்கு தான் எச்சு ஊறுதுன்னா பாத்துக்கோங்களேன். என்னடா டே இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமாடா, நம்ம ராஜேஸ்வரி பாவடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அவங்க பண்ணதுக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சில அதிகமாவே. இது நம்ம ராஜேஸ்வரி நல்லா தான் செஞ்சாங்க. ஆனா நம்ம அன்னபூர்ணி தான் போய் கரெக்டா சோறு வடிக்கிறதுக்கு முன்னாடி அதுல உப்பை கொட்டினால எக்ஸ்ட்ரா உப்பை போட்டு விட்டுறாங்க. இந்த பக்கம் மிளகாத்தூளை கொட்டி விட்டுறாங்க. ரெண்டு காம்பினேஷனும் சும்மா கும்முன்னு இருக்குங்க. வந்த அதிகாரி, எப்பா சாமி உங்க வீட்டுல சோறு சாப்பிட்டதும் போதும், நான் இருந்ததும் போதும், நான் எப்பா இதுக்கு மேல நான் வரமாட்டேன்டா சாமின்னு சொல்லிட்டு ஊட்ட விட்டு ஒரே ஓட்டம் குட்டு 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 குட்டுன்னு ஓடுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க ஒரு பக்கம் இரு அப்படியே லொக்கு லொக்கு லொக்குன்னு இரும்புறாங்க. ராஜம்மா சாப்பாடு கூட உங்களுக்கு ஒழுங்கா செய்ய தெரியாதா, போங்க உங்களை வச்சு நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு தெரியல, மல்லியம்மா நீங்களே செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இனிமே மல்லியம்மா சாப்பாடு செய்ய மாட்டாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியே சொல்றாங்க, நான் இனிமே சாப்பாடு செய்யக்கூடாது, உங்க அப்பாவுக்கு நான் செஞ்ச சாப்பாடு தான் பிடிக்காது, உங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் உங்க அக்கா செஞ்ச சாப்பாடு தான் அப்படியே சும்மா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. விஜய் இருந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் இதுக்கு மேல இப்படி பண்ண மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஓப்பன் டாக்கா பேசுறாங்க. உடனே நான் என்ன பண்ணட்டும், நான் செஞ்ச சாப்பாடெல்லாம் மனுஷன் சாப்பிடுவாங்களா, முக்கியமா நீங்க சாப்பிடுங்களா சார், ஏன்னா என் சாப்பாட்டுல எதனா குறை இருக்கும், விஷம் கலந்துருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்றேன். மல்லியை தெரியாம சொல்லிட்டேன், அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, என்னென்னலாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீ தான்ப்பா எல்லாத்தையும் பாத்துக்கணும், நம்ம ராஜேஸ்வரியை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நம்ம மல்லி ஓகே இதுக்கு மேல நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போய் சாப்பாடு ஃப்ரெஷ்ஷா செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க ஆல்ரெடி. அது எட்டுன்னு தராங்க. சாப்பிட்டு அருமையோ அருமை. இதை சாப்பிட்டு இந்த சாப்பாடை விடுறதுக்கு யாருமே மனசு வராது, இதுக்கோசரமே உன்னை அந்த வீட்டிலேயே வச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி காமெடியா நகைச்சுவையா பேசின்னு இருக்காங்க. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி அண்ணன் பக்கம் போய் போன் பேசின்னு இருக்காங்க. மேடம் நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நான் கரெக்டா பண்ணிருக்கேன், நான் திருப்பி கான்டாக்ட் பண்றவங்கள, இந்த ராஜேஸ்வரியால் தான் அந்த குடும்பத்தில் பிரச்சனையே வருது, அப்படி ஏதான பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன், உடனே நீங்க வந்துருங்க. அடி பாவி, நீ தான் எல்லாத்துக்கும் காரணமே வா, கரெக்டா எல்லாம் அண்டகம் பண்ற வீட்டுக்கு ஒண்டகம் பண்ற மாதிரி பிளான் பண்ணி அடிக்கிறா ஸ்கெட்ச் போட்டு. ஆமா என் விஜய் கூட நான் இருக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவேன், என் வெண்பா எனக்கு உயிர், என் விஜய் எனக்கு ஆற்று, இவங்க ரெண்டு பேரையும் என்னால விட்டுட்டு போக முடியாது, என்னை பிரிக்க பாத்தீங்களா இந்த மாதிரி என்ன வேலைனாலும் செய்வேன், அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ராஜேஸ்வரி இதுக்கு மேலே இவங்க கிட்ட ஆட்டம் போட்டால் ஆகாது, இதுக்கப்புறம் நாம என்ன பண்ணணும், நம்மளோட அச்சீவ்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நாம தான் யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்தாகணுங்க. ஏன்னா கண் கூட நாம் பார்த்தாதான் நமக்கு தெரிய வரும், ஓ இப்படி பண்ணலாமா, ஓ அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு ஐடியா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஆபீஸ் போறாருங்க. கனடா விசா வந்து இப்ப கேன்சல் ஆகுது. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து கேஸ் இந்த மாதிரி உங்க வீட்டுல விழுந்திருக்கு, அதனால இப்போதைக்கு போக முடியாது, அந்த கேஸ் முடியறதுக்கு இன்னும் டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, எங்களுக்கு புரியுது, இதுக்கு மேல இந்த பிரச்சனை வராம நான் பார்த்தேன்னா நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாரு நம்ம விஜய். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் அப்பா கிட்ட போயிட்டு அப்பா இனிமே நம்ம ஜாலியா இருக்கலாம், ஒரு வாரத்துக்கு நம்ம ஒன்னா இருக்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசுறாங்க. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி எக்ஸாம் முடிஞ்சு இப்ப லீவ் வந்துருச்சுங்க. அதனால ஒன் மந்த் லீவு, அதுல வந்து ஃபைவ் டேஸ் தான் இப்போதைக்கு நம்ம விஜய் கூட சந்தோஷமா. அப்புறம் விஜய் கனடா போயிருவாரு. ஆனா விஜய் இன்னொரு பிளான் பண்ணிட்டாரு, கனடா போறதுக்கு நம்ம மல்லி வெண்பா இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி டிக்கெட் எல்லாம் போட்டு இருக்காங்க. நம்ம மல்லிக்கு பாஸ்போர்ட்லாம் வாங்கிட்டாரு. இந்த விஷயம் மல்லிக்கே தெரியாதுன்னா பாத்துக்கோங்களேன், ரொம்பவே நல்ல விஷயம் தாங்க. கையெழுத்து வாங்காம எப்படிடா அப்படின்னு சொல்லி மல்லி வேற எதுக்கோ கையெழுத்து போற மாதிரி கையெழுத்து வாங்கி போய் எல்லாமே இப்ப முடிச்சிட்டாரு. அடுத்து இவங்க மூணு பேரும் ஜாலியா அவுட்டிங் ஹனிமூன் என்ன வேணாலும் சொல்லலாம், சந்தோஷமா போக போறாங்க. இந்த விஷயம் ராஜேஸ்வரி ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுன்னா புகை தள்ளி ஒரு பக்கம், ஐயோ என் வயிறு எரியுதுடா வணைங்கடா தண்ணியை ஊத்தி அப்படின்ற மாதிரி கதறி கதறி அழுவாங்க ஒரு பக்கம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வச்சு செய்யற மாதிரி நச்சியான விஷயம் தாங்க இது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போறோம். சரி பார்ப்போம் மெல்ல மெல்ல என்னென்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுது, நம்ம விஜய் எந்த அளவுக்கு மல்லி கூட க்ளோஸ் ஆக போறாங்க, இவங்க இப்படியே இருந்தா சந்தோஷமா இருக்கும், நூறாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்தி விட்டுறலாம். இப்படியே இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது அவ்வளோ கஷ்டமான வேலை எதுவுமே இல்லைங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.